அறநெறி சாரம். அறம்னா நல்ல, நெறினா வழி, சாரம் கருத்து. நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு உள்ள நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் தான் அறநெறி சாரம். இதனுடைய ஆசிரியர் முனைப்பாடியார். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டாடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத் தலை. தூயவாய் சொல்லாடல், சொல்லாடல்ங்கிறது சொற்களை சொல்லுதல். என்ன சொற்களை சொல்லணும்? தூயவாய் மகிழ்ச்சியான சொற்களை சொல்ல வேணும். நீ ரொம்ப நல்லவன், கெட்டிக்காரன் சொல்லும்போது சந்தோஷப்படுவாங்களே, அப்போ பிறரை மகிழ்விக்கும்படியாக நல்ல சொற்களை சொல்லுவோம். வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும். வன்மைனா வலிமையான, மனதிற்கு துன்பம் தரக்கூடிய கடுமையான துன்பங்கள், மனது வலிக்கக்கூடிய வன்மையான சொற்களை ஆய உண்டாக்கிய பொழுதும், ஒருத்தன் நம்மளை சொல்லுவான், நீ பொல்லாதவன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லும்போது நமக்கு வலிக்கும். அந்த நேரம் கோபத்தை வெளிக்காட்டாமல் பொறுத்தலும், ஆற்றலும் பொறுத்தலும். காய்விட வேற்றுமை கொண்டாடா மெய்மையும். அப்படி சிவனத்தின் அவன் மே நம்ம மேல கோபம், காய்னா கோபம், கோபத்தினால நம்மகிட்ட வேற்றுமை வெறுப்பை காட்டும் போது கொண்டு ஆடா, அதை நம்ம கேட்டுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆடா சொல்லாத இருக்கணும். என்ன சொல்லாத இருக்கணும்? அந்த வெறுப்பை காட்டாம மெய்மையும் மேலும் அவன்கிட்ட நம்ம அன்பா நடந்துக்கணும். அவன் நம்மகிட்ட வெறுப்பு காட்டினாலும் நம்ம வெறுப்பை காட்டக்கூடாது, அன்பா நடந்துக்கணும். இதுவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்பு. இம்மூன்றும் சாற்றுங்கால் சால தலை. தலைங்கிறது உடலுடைய உறுப்புகள்ல முக்கியமான பகுதி. அதே மாதிரி உயர்ந்த குணங்கள்ல இந்த மூணு கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கணும். கோபம் தான் எல்லாத்துக்குமே காரணம். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டாடா மேய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை. என்னென்ன மூன்று குணங்கள்? பிறரை புகழ்ந்து சொல்வது, பிறர் நமக்கு துன்பம் தரம்பு கூட கூட நம்ம வெளிக்காட்டாமல் பொறுத்திருத்தது, அப்போ அந்த பொறுமையோடு அவங்கள்ட்ட நம்ம மேலும் அன்பு பாராட்டும். இந்த மூணுமே உயர்ந்த குணம். பொருள்: காய்விடத்து வெறுப்பவரிடத்து, சால மிகவும், சாற்றுங்கால் கூறுமிடத்து, தலை முதன்மை.